ஐக்கிய நாடுகள் அமைப்பு என்பது உலக அமைதி மற்றும் பாதுகாப்பை பேணுதல், நாடுகளுக்கிடையே நட்புறவுகளை வளர்த்தல், பன்னாட்டு ஒத்துழைப்பை மேம்படுத்துதல் ஆகிய நோக்கங்களை கொண்ட ஒரு அரசுகளுக்கிடையேயான அமைப்பாகும். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு 1945ஆம் ஆண்டு அக்டோபர் 24 அன்று இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. முக்கிய நோக்கங்கள்: சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்தல், நாடுகளுக்கிடையே நட்புறவு உறவுகளை வளர்த்தல், பன்னாட்டு ஒத்துழைப்பை மேம்படுத்துதல், சர்வதேச சட்டத்தை நிலைநிறுத்துதல், மனித உரிமைகளை பாதுகாத்தல், மனிதாபிமான உதவிகளை வழங்குதல், நிலையான வளர்ச்சியை ஊக்குவித்தல். 1945 அக்டோபர் 24 அன்று ஐநா சாசனத்தில் கையெழுத்திட்டதன் மூலம் உருவாக்கப்பட்டது. உறுப்பினர் நாடுகள்: ஆரம்பத்தில் 51 நாடுகள் உறுப்பினர்களாக இருந்தன. தற்போது 193 நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. இதனுடைய தலைமையகம் நியூயார்க் நகரில் அமைந்துள்ளது. இதனுடைய முக்கிய அங்கங்கள்: ஐக்கிய நாடுகளின் ஆறு முக்கிய அங்கங்கள் உள்ளன. பொது சபை, பாதுகாப்பு அவை, பொருளாதார மற்றும் சமூக சபை, அறங்காவலர் சபை, சர்வதேச நீதிமன்றம் மற்றும் ஐக்கிய நாடுகள் செயலகம். நடப்பு நிகழ்வுகளில் முக்கியமானது யுனைடெட் நேஷன்ஸ் டே, அக்டோபர் 24, 2025இல் 80 ஆண்டுகள் நிறைவு செய்கிறது. இதனுடைய கருப்பொருள் பில்டிங் அவர் ஃபியூச்சர் டுகெதர்.